சத்குருவே சரணம். பகவானை நினச்சிக்கிட்டு கணக்கம்பட்டிக்கு போகிற ஒவ்வொரு பக்தர்களுக்கும் அவர் கட்டாயம் எல்லா நன்மைகளையும் எல்லா துன்பங்களையும் விலக்கி அவங்களுக்கு என்ன வேண்டுதல் வச்சு வந்தாங்களோ அந்த வேண்டுதலை நிறைவேற்றி கொடுத்துட்ருக்காங்கிறதுல சர்க்குருக்கு நிகர் சர்க்குரு தான். பகவான் அந்த அளவுக்கு பக்தர்களுக்கெல்லாம் வேண்டிய வரத்தை கொடுத்ததுனால தான் இன்றைக்கி லட்சோ லட்சமான பக்தர்கள் வந்துட்டுருக்காங்க. கட்டாயம் பகவான் எல்லா நலனும் எல்லா வளமும் கொடுப்பார். பகவானை நம்பி போகிற யாரையும் அவர் கைவிட்டதாக சரித்திரம் அல்ல. பகவானை என்றைக்கும் எந்த செயல் செஞ்சாலும் ப்ரேயர் பண்ணிக்கிட்டே உங்கள் செயலை செஞ்சீங்கன்னா கட்டாயம் அவர் உங்களை தேடி உங்கள் வீட்டுக்கே வருவார். உங்களுடைய எல்லா பிரச்சனையும் நோய் நொடிகள் எல்லாத்தையும் விலக்கி சரி பண்ணி நமக்கு தேவையான எல்லா நல்ல வரத்தையும் கொடுத்து ஆசீர்வதிப்பார். அதில் எந்த சந்தேகமும் இல்லை. நாம் பகவானை எந்த அளவுக்கு நேசிக்கிறோமோ அந்த அளவுக்கு அவரே வந்து நம்ம மனசில் சிம்மாசனம் போட்டு உட்காந்து நம்மக்கிட்ட பேசிக்கிட்டு இருப்பார். நம்ம செய்கிற செயலை அத்தனையும் அவர் புரிஞ்சுக்குவார். அவர் அதுக்கு செய்ய வேண்டிய வேலைகள் எல்லாமே செஞ்சிட்ருப்பார். நமக்கு தான் அவர் எதுவும் செய்யலை, நம்மளை கண்டுக்காம இருக்காரு போல் தோணும். ஆனால் நமக்கு செய்ய வேண்டியதெல்லாம் அவர் செஞ்சிட்ருக்காருங்கிறது பின்னாடி தான் நமக்கு தெரியும். அதில் பகவான் வந்து நான் தான் செஞ்சேன்னு எதையுமே சொல்ல மாட்டாங்க. அந்த அளவுக்கு மறைமுகமாக சாமிக்கு நல்லது செஞ்சுட்டே இருப்பாங்க. நம்பிக்கையோடு தினந்தோறும் வழிபடுங்க. சத்குருவே சரணம், சத்குருவே சரணம்.